Vijay டிவியில் டெலிகாஸ்டான kalakka povathu yaru அப்படின்ற நிகழ்ச்சி மூலம் மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமானவங்க தான் aranthangi nisha. மேலும் இவங்க kalakka povathu yaru டைட்டிலையும் வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க ராமர் வீடு, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை போன்ற நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த வருடம் விஜய் தொலைக்காட்சி வழங்கிய விஜய் டெலிவிஷன் விருது வழங்கும் நிகழ்ச்சியில அறந்தாங்கி நிஷாவுக்கு சிறந்த பெண்ணிற்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. இத ஒரு வீடியோ மூலமா ரொம்பவே சந்தோஷத்தோட தெரிவிச்சிருக்காங்க aranthangi nisha. வெளியாகிருக்க அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க aranthangi nisha பேசுறேன். ஆஹ் ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். இந்த வருஷம் vijay tv டெலி அவார்ட்ல பெஸ்ட் ஃபீமேல் அவார்ட் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். என்னுடைய ரசிகர்களுக்கு நன்றி சொல்றதுக்காக தான் இந்த தருணத்தை நான் எடுத்துக்கிட்டேன். ஆஹ் முக்கியமா இந்த அவார்ட் யார் கொடுத்தாங்கன்னா, நான் கஜா புயல்ல உதவி செஞ்ச ஒரு ஒரு கிராமத்திலிருந்து, புதுப்பள்ளிங்கிற கிராமத்திலிருந்து அவங்க கையால எனக்கு இந்த அவார்டு கொடுக்க வச்சாங்க vijay tv. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. எனக்கு இவ்வளவு நாள் ஆதரவு கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்கு, முக்கியமா என்னுடைய கணவர், என்னுடைய அம்மா, என் குழந்தை, என் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே, அன்பு தம்பிகள், அண்ணாக்களுக்கும், முக்கியமா டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. இவ்வளவு நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் இந்த அவார்ட் எனக்கு லைஃப்ல அவ்வளவு முக்கியமான அவார்ட். ஸோ இந்த அவார்ட் கிடைச்சது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். முக்கியமா vijay tv குடும்பம், ரொம்ப நன்றி. Thank you.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறந்தாங்கி நிஷாவுக்கு நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை சொல்ல ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.